<laughs> வணக்கம் பிள்ளைகள், நான் தான் அரோகரா ஐயாத்துரை. ஓ, சில சில விஷயங்கள் வரையக்குள்ள வந்து சொல்லத்தானே வேணும். நேற்று கிளிநொச்சியில் ஒரு மரண வீட்டுக்கு போயிருந்தேன் நான். அப்போ அங்கே போயிட்டு அது அங்கே வேறு விதமாக அங்கே நடந்து கொண்டிருக்கு. அந்த ஜனங்கள்ட்ட துக்கம் விசாரிக்கிறாங்க டெலிஃபோனில். அதுபோல் டேப் போட்ட மாதிரி திருப்பி திருப்பி எத்தனை மணிக்கு நடந்தது, எங்கே நடந்தது இப்படின்னு சொல்லிட்டு அதுகள் களைச்சி போய் அதுகள் ஒரு பக்கத்தில் இருக்க, இங்கே வந்திருந்த அந்த மூன்று நாலு பொடியல் வெளியால் நின்று பிரச்சனை போட்டு கொண்டு நின்றாங்க. நான் போயிட்டு, தம்பி இங்கே வேறும், ஏன் தம்பி இந்த இப்படியான பொது இடங்களில் வந்து சண்டை பிடிச்சி பிரச்சனை பண்ணி கொண்டிருக்கிறீங்கள்? இது எங்கட தமிழருக்கு ஒரு மரியாதை இல்லாத ஒரு விஷயமல்லோ. மற்றது இது ஒரு சா வீட்டில் தம்பி, அவைகளுக்குள்ள துன்பத்துக்கு இப்படி செய்யக்கூடாதுன்னு சொன்னேன். அட, அவங்க இருந்து என்ன செய்தாங்க தெரியுமே? உமக்கு தெரியுமா? இங்கே வந்து ரோட்ல இருந்து, வீட்டில் இருந்து, கடையிலிருந்து, தெருவில் இருந்து, பார்லிமெண்ட் வரைக்கும் எத்தனை ஆட்கள் எல்லாம் சண்டை பிடிக்கின, பிரச்சனை பண்ணின, நீங்கள் தமிழர் நாங்கள் செய்கிறதா உமக்கு தெரியுதுண்டு. To, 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 தம்பி, கொஞ்சம் பொறப்பு. நான் சொல்ல வந்தது என்னென்றால், என்னத்துக்கு நாங்கள் இப்படி செய்தால் அப்போ பார்க்குற வந்து சொல்லுவீங்க, இப்படி தமிழ் பொடிகள் பிரச்சனை போட்டு கொண்டு நிற்கன்னு சொல்ல, நீர் ஆரன் செய்கிறாங்கள் தம்பி. நான் சொன்னது ஆரன் செய்தது அவேட பிரச்சனை. அது அவேட, அதை பற்றி எங்களுக்கு தெரியாது. இப்போ நாங்கள் செய்யல தமிழாக்கள் பிரச்சனை படுறாண்டே, அது தமிழர்களுக்கு தானே அது கூடாது. அப்போ மற்ற வேறு விதமான மொழி பேசுகிறவ பிரச்சனைப்பட்டு சண்டை பிடிக்கிறாண்டால் அவ மாதிரி நாங்கள் செய்யணுமெண்டு இருக்கு. இது என்னப்பா இது இப்படி விளக்கமான புள்ளிகள் இருக்கிறீர்கள் என்றால் நாங்கள் என்னென்று என்ன எங்கே போகுது நாடு? அதுதான் விளங்க இல்லை. நாங்கள் சரியான முறையில் செயல்பட்டு எங்கட மொழி, எங்கட இனம், எங்கட வாழ்க்கை முறையை நாங்கள் அதை கலாச்சாரங்களை நாங்கள் காப்பாற்றுற மாதிரி பொது வழியில் செயல்படுறதோ, ஆரன் சண்டை பிடிக்கிற மாதிரி நாங்கள் அப்படி சண்டை செயல்படுறதோ, எனக்கண்டா விளங்கே இல்லை. எங்கே போகுது உலகமண்டு? நான் என்ன செய்கிறது? எந்த காதில் கண்ணில் எதாவது கண்டால் நான் சொல்கிறது வழக்கம். அந்த விதத்தில் சொன்னேன். அரோகரா ஐயாத்துரை. ஆண்டவன் சொல்கிறான், ஐயாத்துரை செய்கிறான். வணக்கம் பிள்ளைகள். வேற ஒரு விஷயத்தோட நான் வெதுவன் சந்திக்க. நன்றி, வணக்கம் பிள்ளைகள். <laughs>